இருநூறு பிளஸ் இருநூறு தொகுதிகள் வெற்றி அப்படின்னு எல்லாம் திமுக இலக்கோடு பயணிக்கிறாங்க. நம்ம எவ்வளவு சார் பிஜேபி?
இருபதை தாண்டி திமுக ஜெயிக்கூடாதுன்றது எங்களுக்கு
நீங்க எவ்வளவு ஜெயிப்பீங்கன்னு சொல்லுங்க சார்.
எங்களுக்கு அது சார் எங்களுக்கு
அடுத்தவங்களை எவ்வளவு தடுப்பேன்னு சொல்லாதீங்க. நீங்க எவ்வளவு ஜெயிப்பீங்க அதை சொல்லுங்க.
சார் என்
ஒரு இலக்கை வைக்கும் போது கொஞ்சம் பாசிட்டிவாவும் வைங்க, கொஞ்சம் பெருசாவும் என்ன உங்க எண்ணமே எப்படி இருக்கு பாருங்க.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எங்க ஒரே இலக்கு ஆன்டி டிஎம்கே தான்.
அடுத்தவனை கீழே தள்ளி விடணும்னு தான் இருக்குங்க இல்லையா சார்? ஆ
We will unseat D M K அப்படின்றத தெளிவாக சொல்கிறோம்.
ஆ
To unseat D M K, anti D M K forces must be consolidated, organised அப்படின்னு சொல்கிறோம்.
சரி. ம்
இதுதான் எங்கள் இலக்கு. இதில் எத்தனை சீட்டு என்னன்றதெல்லாம் நாங்கள் எங்கள் கூட்டணி அமைஞ்சதுக்கப்புறம் நாங்கள் பேசிக்குவோம். அது எங்கள் டார்கெட்டே அதுதான்.
வித்தியாசமான டார்கெட்டா இருக்கே சார். ஆ ஆக்க இல்ல ஆ இல்ல சார், ஆக்கப்பூர்வமா ஆக்கமா இல்ல.
எங்கள் தி திமுக ஆட்சி தமிழ்நாட்டுக்கு நல்லதில்லை. உங்களுக்கு இந்த இடத்துல இந்த இடத்துல நான் உங்களுக்கு ஒரு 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 வரலாற்று சம்பவத்தை சொல்லி நிறைவு பண்ணுவோம். ராஜாஜி வந்து முதலிங்க ராஜாஜி சுதந்திரா கட்சி வச்சிருந்தார் அறுபத்தி ரெண்டுல. அப்போ வந்து ஐயா தேவர், பசும்பொன் தேவர் உயிரோடு இருக்கார் அறுபத்தி ரெண்டுல. அவர் அறுபத்தி மூணுல தான் காலமானார்.
ம்
ஃபார்வர்ட் பிளாக் கட்சியோட கூட்டணி சேர்ந்தார் அறுபத்தி ரெண்டுல. ராஜாஜிக்கு காமராஜர் பதவியில் இருக்கக்கூடாது, அவர் முதலமைச்சராக இருந்து இறக்கிறணும்னு ஒரு தீராத வேட்கை.
ம்
ஏன்னா அவங்களுக்குள்ள இருந்த பவர் கிளாஸ் நமக்கு தெரியும்.
சரி.
அப்போ தேவர்கிட்ட ராஜாஜி சொல்றாரு, நம்ம வந்து சுதந்திரா கட்சியும் ஃபார்வர்ட் பிளாக் கூட்டணி வச்சுட்டோம், இப்போ டிஎம்கே கூட அண்ணாதுரையோட சேர்த்து கூட்டணி வச்சுக்கோ, அறுபத்தி ரெண்டுல கூட்டணி வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப ஃபர்மிடபிள் அலையன்ஸாக வந்துடும்.
ம்
அறுபத்தி ரெண்டுல காங்கிரஸை காலி பண்ணிடலாம், இந்த காமராஜரை பதவியிலேருந்து எடுத்துடலாம் அப்படின்னு ராஜாஜி ப்ரொப்போஸ் பண்றார். நான் சொல்ற இந்த சம்பவத்தை ராஜாஜியோட பேரன் எழுதின புஸ்தகத்துலேருந்து சொல்றேன் நான், அவருடைய பயோகிராஃபி புத்த புக்லேருந்து.
சொல்லுங்க.
அப்போ பசும்பொன் தேவர் ஐயா சொல்றாரு, நீங்க திமுகவோட நம்ம கூட்டணி வச்சுக்கிறது நாம ஆட்சிக்கு வர்றது நமக்கு நல்லதா இருக்கலாம், ஆனா திமுக ஆட்சிக்கு வர்றது தமிழ்நாட்டுக்கு நல்லது இல்லை.
யார் தேவர் சொன்னாரா?
பசும்பொன் தேவர் சொல்றாரு, திமுக ஆட்சிக்கு வருவது தமிழகத்திற்கு நல்லதில்லை, அதனால அந்த கூட்டணி நான் ஏத்துக்க மாட்டேன், நம்ம ரெண்டு பேரும் கூட்டணி வச்சுக்கலாம்னா சொல்லுங்க, நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த எலெக்ஷன்ல சுதந்திரா கட்சி ஃபார்வர்ட் பிளாக் தான் கூட்டணி ஓரளவு சீட் ஜெயிச்சாங்கன்னு வச்சுங்க.
ஆ ம் ம் ம்
திமுக கொஞ்சம் சீட் ஜெயிச்சது, மறுபடியும் காங்கிரஸ் தான் ஆட்சிக்கு வந்தது. இதுதான் சார் அணுகுமுறை. யார் ஆட்சிக்கு வர்றது நல்லது இல்லைன்ற கிளாரிட்டி பசும்பொன் தேவர் ஐயாக்கு இருந்துச்சுல, அந்த கிளாரிட்டி இன்னைக்கு பிஜேபிக்கு இருக்கு.
ம் இல்லை சார், ஒரு ஒரு இலக்கோ ஒரு தீர்மானமோ ஆக்கவும் தெரியணும், அழிக்கவும் தெரியணும். ஒரு ஆக்கப்பூர்வமான ஆக்க தெரியறது கூட ஒரு நல்ல விஷயத்துக்காக நீங்க முன்னெடுத்து போனீங்கன்னா நல்லா இருக்கும்ன்ற அழிக்கிற திட்டத்திலே இருக்கீங்களே சார். எப்ப பாரு
மாதேச இந்த சீட்டை விட்டு நான் எந்திரிக்க வைக்காம நான் போய் எப்படி அந்த சீட்டில் உட்கார்றது? எங்க முதல் வேலை இப்ப இந்த சீட்டில் நான் உட்காரணும்.
என் சீட்டுக்கு ஏன் சார் நீங்க வேற?
இருங்க சார், இது முதலமைச்சர் நாற்காலி சார், வச்சுங்க சார், வச்சுங்க.
நான் வேண்டாம் சார்.
இப்ப மாதேஷ் இருக்காரு, இப்ப நான் வந்து அந்த சீட்ல உட்காரணும்னா நான் செய்ய வேண்டிய முதல் பணி என்ன சொல்லுங்க?
ஆ ஆ
உங்க தலைமையில இதை உட்கார்றதா? உங்களை அந்த சீட்டை விட்டு தூக்கி போட்டு குண்டாங்கட்டா தூக்கி போட்டு அப்புறம் தான் அந்த சீட்ல உட்கார முடியும்.
ஆ ஓ
அந்த முதல் வேலை செய்வோம். திமுக அன்சீட் பண்ண முடிவு பண்ணுவாங்க, முடிவு பண்ணட்டும்.
மக்கள் மக்கள் தான் சார் முடிவு பண்ண போறாங்க. மக்கள் என்ன முடிவு பண்ண போறாங்கன்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். நேரில் வந்து நேரம் கொடுத்து பேசுங்க. நன்றி ப்ரொஃபசர்.
வணக்கம்.